சங்கரா டிவி. சங்கரா சங்கரா சங்கரா.
ஓ, சங்கரா டிவி.
இது வேலூர் டிவி.
நம்பர் வாங்கிக்கிறேன். அப்புறம்
முடிஞ்ச பிறகு தான் கிளம்புங்க.
சரி, நான் வந்து வரகூர் சொர்க்க கைலாயம், மோட்ச கைலாயம், ஆனந்த கைலாயம், வைகுண்டம், மும்மூர்த்தியுடைய கைலாயம் இருக்குது.
ஓகே ஓகே.
கிரிவலம் ஆரம்பிச்சு திருவாசகம் தேவாரம் போயிட்டு
ஓகே.
பேர் நவகங்கை. புரியுதா?
ஆ.
நவகங்கை.
பக்தர்கள் அனைவரும் அப்படியே இருங்க. எல்லாரும் உள்ள வராங்க. அப்படி வந்தீங்கன்னா வழி விடுங்க, வழி விடுங்க.
ஹலோ.
அம்மன் யாருன்னா எடுத்துட்டு வாங்க. அம்மனை போய் யாராவது ஒரு 10 பேர் எடுத்துட்டு வாங்கப்பா. ரதத்துல அம்மன் இருக்காங்க.
பாலாஜி, ஒரு 10 பேர் இட்டு போய் எடுத்துருவாப்பா. இப்போது அம்மனை பாலாற்றங்கரையில் பாலாற்றில் அபிஷேகம் நடைபெறுவதனால் அனைத்து பக்தர்களும் பெரியோர்களும் அம்மன் அருள் பெற பலமாவும் என்றென்றும் பாலாற்றில் பாலாறு அருவியாக செல்ல இந்த நடைபெறும் இந்த பூஜைக்கு வருகை தந்துள்ள அனைத்து பக்தர் கோடிகளும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அன்பான நெஞ்சான நன்றியை இந்த பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வருடம் வருடம் நடக்கும். மேலும் மேலும் சிறப்பாக நம் ஒவ்வொரு வளமும் பலமும் பெற்று வர அம்மன் பாலாத்தம்மன் வணங்கி இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அடுத்த ஐந்தாவது ஆண்டாக சிறப்பான முறையில் இதுவரை ஆற்காட்டில் எங்கும் காண முடியாத அளவில் சிறப்பாக நடைபெற உள்ளதால் அனைத்து பக்தரும் அடுத்த வருடம் வீட்டுக்கு வீடு சென்று, ஏனென்றால் நம்ம நீர் ஆதாரம் இருந்தால்தான் நமக்கெல்லாம் அந்த நீர் ஆதாரம் தருவது பாலாறு. அந்த பாலாறுக்கு பெருவிழா நடத்துகிறோம். அதுக்கு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து மிக சிறப்பாக இந்த பாலாறு பெருவிழாவை காண வேண்டும் என்று இப்போது அம்மன் அபிஷேகம் நடைபெறுவதால் அனைத்து பக்தர்கள் பாருங்கள்.
போற்றி. ஏகம்பத்திருந்தாய் போற்றி. அண்ணாமலையவன் போற்றி. பாவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வாத்தியம் வாத்தியம் வாசிங்க. பஞ்சவாத்தியம். சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர. வாத்தியம் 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 சகல வாத்தியம் சகல வாத்தியம். ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர, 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 சிவ சிவ சங்கர. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் சூடி ஆடுடைய சுடலை பொடி பூசியன் உத்தம் கவர் கல்வன். தேங்காய் ஒண்ணு என்னப்பா? தேங்காய் தேங்காய்
தேங்காய் யாராவது வச்சிருந்தா கொடுங்கம்மா. தேங்காய்
ஒரு தேங்காய் ஒண்ணு வாங்க. தேங்காய் தேங்காய்
தேங்காய் தேங்காய்
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய
தேங்காய் இல்லையம்மா. பாலாறு அன்னைக்கு, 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 பாலாறு அன்னைக்கு.
சைட்ல வா, சைட்ல வா, சைட்ல வா, மணிக்கு சைட்ல வா, சைட்ல வந்துரு, சைட்ல வந்துருப்பா.
Side side side. பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு.
ஓம் ஸ்ரீ காமதேனுவை வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ
ராஜாதிராஜாய நமோ வயம் வைவேஸ்வராய குர்மஹே சமே காமாமங்காமஹாவாயமத்யோः ஆயேஸ்வராய ஸ்வஸ்தோத்ராய வயஸ்வராய மகாகாயாய நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணே நமஸ்தே. மகாதேவி ச வித்மஹே ருத்ரபத்னி வித்மஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
மகாலட்சுமியாய நமः. சீதலேந்தும் ஜெகன்மாதா சீதலேந்தும் ஜெகன்பிதா சீதலேந்தும் ஜெகத்தாத்ரே ஸ்ரீதராயே நமோ நமः. நம பார்வதி பதயே. ஆதிபராசக்தி மாதா ஆதிபராசக்தி மாதா ஆதிபராசக்தி மாதா ஆதிபராசக்தி மாதா.
ஓம் ஸ்ரீ காமதேன்வய வித்மகே க்ஷீரரூபாய நம தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். பாலாறு மாதா கி, பாலாறு மாதா கி, பாலாறு மாதா கி, பாலாறு மாதா கி, பாலாறு மாதா கி. ஜெய் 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 ஜெய்.
சிற்றம்பலத்தில் பொற்படம் நடை செய்த பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்மிகில் வளார்மிகே வலிவலம் சுரக்க மன்னன் போன்முறை
பாலாறு அன்னைக்கு.
பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு,
அஞ்சூழியே குறைவிலாத வாழ்க. நான் மறைகள் ஓங்குக மேன்மை கொள்கை சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரநம பார்வதி பதகே.
அங்கேயே இருங்க, ஜனங்க அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, யாரும் வராதீங்க, அங்கேயே இருங்க. பாலாற்று அன்னைக்கு, பாலாற்று அன்னைக்கு, பாலாற்று அன்னைக்கு, பாலாற்று அன்னைக்கு, பாலாற்று அன்னைக்கு, பாலாற்று அன்னைக்கு.
எல்லாம் வந்துட்டாங்களா? எல்லாம் வராங்க பாருங்க. அவ்வளோதான்.
வழி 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 வழி. பாலாற்று அன்னைக்கு.
பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு.
யாரும் உள்ள வராதீங்க, நிர்வாகி மட்டும்தான் உள்ள, வேற யாரும் வராதீங்க, ஏன்னா உள்ள அடைப்பாயிடும். அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் நல்லா பார்க்கணும் வெளியே இருந்து நீங்க, அதனால எல்லாம் வழி விட்டு.
எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, முன்னாடி வேணாம், இல்ல சைடா நில்லுங்க. எதிர்க்க மட்டும் இவங்க மட்டும் நின்றுக்கிட்டோம். தயவு செய்து எல்லாரும் இந்த அற்புதமான காட்சியை காசியில தான் நம்ம பார்க்க முடியும். அந்த குடுப்பனையே நம்ம ஆற்காட்டுல கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருஷம் வந்ததை விட அடுத்த வருஷம் இன்னும் பல மடங்கு வரணும். எல்லாரும் அருள் கிடைக்கணும். பாலாற்றுடைய அன்னை இதே மாதிரி தொடர்ந்து தண்ணி வரணும். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி பாலாறு பெருவிழா ஆரத்தி விழா நடத்துறோம். தொடர்ந்து பல வருஷங்கள் பல நூற்றாண்டு நடத்தணும் கேட்டுக்கிறேன். அதனால உங்க ஒத்துழைப்பு தயவு செய்து யாரும் உள்ள வராதீங்க. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மட்டும் நிர்வாகி மட்டும் வாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர். வாங்கண்ணா, அவ்வளோண்ணா.
பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு.
அனைத்து பக்தர் கோடிகளும் வருகை தந்துள்ள பெரியோரும் தாய்மார்களுக்கும்
பாட்டு போடுங்க, மியூசிக் நிறுத்துமா கொஞ்சம். இப்ப ஆரத்தி பாட்டு ஓடிக்குது. ஒரே நிமிஷம் ஆரத்தி பாட்டு தான், மியூசிக் போடுமா.
எங்கும் காண முடியாத அளவில்
சவுண்ட் கொஞ்சம் வைமா, நல்லா சவுண்ட் வை. வாத்தியத்தை நிறுத்துமா, வாத்தியத்தை நிறுத்து. வாத்தியம் வாசிக்காதீங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. வாத்தியத்தை நிறுத்துங்க. சிவா கைலாய வாத்தியத்தை நிறுத்துங்க.
பக்தர்கள் அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கங்கள். இப்பொழுது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பாலாறு ஹாரதி மிகவும் வைபவத்துடன் தங்களுடைய சங்கல்பங்களை நிறைவேறும் வகையாக சிறப்பாக நடைபெறுகிறது. அனைவரும் பக்தி பரவசத்துடன் பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அம்மனுக்கு, பாலாறு அம்மனுக்கு அனைவரும் தங்களுடைய சங்கல்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளுமாறும் தங்கள் சங்கல்பங்கள் தங்களுடைய என்றென்றும் இந்த பாலாற்றில் பாலும் தேனும் கலந்து வரும் ஒரு வற்றாத ஜீவ நதியாக மாற அனைவரும் தங்களது சங்கல்பத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
4-5 பேர் தான்.
பக்தர்களே, காசியிலும் கங்கையிலும் வாரணாசியிலும் தான் இது போன்ற ஆரத்திகள் நடைபெறும்.
ஒரே ஒருத்தர் தான் பார்ப்பேன்.
இப்பொழுது நம்முடைய பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் சார்பாக மிகவும் சிறப்பான முறையில் 4வது ஆண்டாக நமது பாலாற்றிலும் சிறப்பாக ஆரத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆரத்தியில் தங்களுடைய சங்கல்பங்கள் எப்பொழுதும் இந்த பாலாறு ஜீவநதியாக இருக்க வேண்டும் என்று வேண்டி தங்களுடைய சங்கல்பத்தை ஏற்றுக்கொள்வோம்.
ஓம் ஸ்ரீ காமதேனுவை வித்மஹே ஸ்ரீரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேனுவை வித்மஹே ஸ்ரீரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேனுவை வித்மஹே ஸ்ரீரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். மைக்கு கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க சார்.
பாட்டு கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
பாட்டு சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
சவுண்ட் வைங்க.
சவுண்ட் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க சார் பாட்டு. ஓம் ஸ்ரீ காமதேனுவை வித்மஹே ஸ்ரீரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு. ஜெய் ஜெய் மாதா, ஜெய் ஜெய் மாதா, ஜெய் ஜெய் மாதா, ஜெய் ஜெய் மாதா. பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு. ஓம் ஸ்ரீ காமதேனுவ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேனுவ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேனுவ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஸ்ரீ காமதேனுவ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி பாலாறு பிரச்சோதயாத்.
बच्चों के लिए।
அப்படியே தண்ணியில தூவி விடுமா? அம்மனுக்கு வந்து ஆகத்தி பண்றது தண்ணி விட்டுருங்க. ஓம் ஸ்ரீ காமதேன்வ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேன்வ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேன்வ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேன்வ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேன்வ வித்மஹே க்ஷீரரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ காமதேன்வ தன்னோ பாலாறு பிரசோதயாத். ஸ்ரீ காமதேனுவை வித்மஹே ஸ்ரீரூபாய தீமஹி தன்னோ பாலாறு பிரச்சோதயாத். பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு,
பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு,
லிங்க் அனுப்பிடுறேன், போட்டு விடுங்க. லிங்க் அனுப்பிடுறேன், லைவ் லிங்க்.
பாலாறு அன்னைக்கு ஜெய், பாலாறு அன்னைக்கு ஜெய், பாலாறு அன்னைக்கு ஜெய்.
ஆற்காடு பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் சார்பாக 4ஆம் ஆண்டு பாலாறு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் ஆற்காடு பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
ஆதி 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 வீடியோ காட்டுறாங்க பாருங்க. ஆதி வீடியோ எல்லாருக்கும் இந்த வாட்டி பரவாயில்ல, இதெல்லாம் போட்டு நல்லா முந்தி வச்சு கட் பண்ணிடலாமா?
30 பேர் பார்க்குறேன். ஒரு 150 பேர் பார்த்துப்பாங்களா?